குட்டீஸ், rainlily seeds இது பண்ணவங்களுக்காக ஆக்சுவலி நான் வந்து குறிப்பிட்ட வெரைட்டிஸ் மட்டும்தான் சீட்ஸை சொல்லியிருந்தேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரா லவ் காற்று போல் தான் இருக்கும். நீங்கள் வாங்கின உடனே ஃப்ளோரா லவ், இங்கே ஃப்ளோரா லவ், இது வந்து சிக்னேச்சர். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த சீட்ஸ் ரிசீவ் பண்ண உடனே நீங்கள் சோ பண்ணிவிடுங்க. கீரை விதையெல்லாம் எப்படி தூவுவோமோ அந்த மாதிரி இந்த இது மண்ணுக்குள்ளே போகணும். அதுக்கு மேலே கொஞ்சம் மண் கலவையை தூவி விட்ருங்க. என்ன மண் கலவை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கோகோ பித்தவோ இல்லைனா வந்து மணலோ எது மிக்ஸ் பண்ணி எப்படி மற்ற விதைகள் தூவுவோமோ அந்த மாதிரி விதைகள் தூவுற மாதிரி தான். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் இல்லை. இது பார்த்திங்கன்னா கரம்போலான்னு சொல்லிட்டு ஒரு நியூ வெரைட்டி. அதுலேருந்து 2 பாட் தான் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்பெஷல் இது வந்து என்னால் சேல் கொடுக்க முடியாது. இது நான் வந்து உண்டி வைக்கிறதுக்காக இப்போ உங்களுக்கு எப்படி உண்டி வைக்கிறதுங்கிறதையும் காமிக்கிறேன். மற்றபடி இவங்க எல்லாருமே ஒரு ஒரு வெரைட்டி சீட்ஸுங்க எடுத்து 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 வச்சுருக்கோங்க. எல்லாமே 10 வெரைட்டிஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஆஃபரில். 10 வெரைட்டிஸு காம்போவாக வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த 10 வெரைட்டிஸ் சீட்ஸ் தான் கொடுப்போம். எந்த வெரைட்டி எப்பப்போ அவைலபிள் இருக்கோ அப்படி தான் நம்மளால் கொடுக்க முடியுது. ரெட் அயோத்தா, கோல்டன் மேஜிக்கு, இங்கே பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்கள். டொராண்டட்டு, பிங்க் ரோலு எல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ.